ஏய்
ஏங்க ஒன்றும் இல்லை, பிரச்சனை பண்ணாதீங்க. அர்ஜுன் நீங்க போங்க,
நீ இரு தியா. ஏய், இவளை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? தியா, இவன் கூட நீ எதுக்கு வர? இவன் ரொம்ப மோசமானவன். பொண்ணுங்களை கூட்டிட்டு ஊரை சுத்தி ஏமாத்துறது தான் இவன் வேலை.
ஏய், இனி ஒரு வார்த்தை ஏதாவது பேசுன நடக்கிறதே வேற.
சண்டை போடாதீங்க, வாங்க போலாம்.
நீ சும்மா இருதியா. இவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசிட்டு போவான், நம்ம அமைதியா போகணுமா?
தியா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இவனை நம்பாத.
உன்ன
ஏங்க வேணாம், விடுங்க.
கை விடுதியா.
ஏங்க வேணாம் அர்ஜுன், நீங்க போங்க ப்ளீஸ்.
உனக்காக அவனை விட்டுட்டு போறேன். இனி என் கண்ணுல மாட்டின நடக்கிறதே வேற.
நீ எதுக்கு அழற? அழாத. உனக்கும் அந்த அர்ஜுனுக்கும் என்னைக்கும் கல்யாணம் நடக்காது.
ஆதி, என்ன சொல்றீங்க? எனக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணமா?
மாமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? நான் வெளிய கூப்பிட்டதுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இவ கூட வந்து ஹோட்டல்ல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. யார் மாமா இவ? இவளுக்காக கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பப்ளிக்ல சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
சித்ரா, வாய மூடு. பாட்டி.
என்னையா அது இதெல்லாம்? இந்த பொண்ணு கூட உனக்கு என்ன பேச்சு? ஆபீஸ் வேலைன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
இல்ல பாட்டி, காஃபி குடிக்க வந்தேன். பார்த்தா இந்த பொண்ணுகிட்ட அவன் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். அதான் என்னன்னு கேட்டேன்.
உனக்கு எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? அவங்க யாரு எவரோ சண்டை போட்டுட்டு போறாங்க, உனக்கு எதுக்கு பிரச்சனை? நீ எதுக்கு போய் கேக்குற?
இல்ல பாட்டி.
சரி, எங்களை அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் விடு.
இல்ல, எனக்கு வேலை இருக்கு.
நீங்க ஒண்ணு வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு போலாம் வாங்க.
பாட்டி, நீங்க போங்க பாட்டி.
ஏமா பொண்ணு, நீ என்ன இங்க நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை. அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு எங்க வாயை பார்த்துட்டு நிக்கிற? போ. சரி வா சித்ரா, நம்ம வீட்டுக்கு போலாம். அவன் ஏதோ ஆஃபீஸ் ஒர்க் இருக்கான், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். வா அப்ப போலாம்.
ஐயா பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்காதையா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாயா. நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் சொல்லு.
சரி பாட்டி, நீங்க கிளம்புங்க, நான் போறேன். தியா, ஷோ, எங்க போனானே தெரியலையே.
அத்தா, அம்மா, இங்க வாங்க. ஏய் சித்ரா, வாய மூடிடி. எதுக்கு பாட்டி, எதுக்கு வாய மூட சொல்றீங்க? இனிமேல வாய மூடிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் நான் அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் சொல்லதான் போறேன். அங்க நடந்ததை பார்த்துட்டு என்ன வாயை மூடிட்டு இருக்க சொல்றீங்களா? ஏன் உங்க பேரனை காப்பாத்துறதுக்கா? ஏடி சித்ரா, இப்போ நீ எல்லா விஷயத்தையும் சொல்லி ஆதி ஆமான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ? அவன் அந்த பொண்ணை பார்க்க தான் போனேன், அந்த பொண்ணு கூட தான் போனேன், எனக்கு அவளை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா ஈஸ்வரி மனசு மாறிட்டா நீ ஆதிய கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா இல்லையா? இதை நீ ஈஸ்வரி கிட்ட சொல்லாத வரைக்கும் தான் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். இதை நீ அவகிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த ஆதிக்கு பயம் விட்டு போயிடும். அதான் நம்ம அம்மாவுக்கு தெரியுமேன்னு ஒரு தைரியம் வந்துடும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீ இதை வெளியே காட்டிக்காத, எதுவாக இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலான்னு. ஏன் சித்ரா எதுக்கு கத்துற? என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை ஈஸ்வரி, இன்னைக்கு சித்ரா ஏதோ பொருள்லாம் வாங்கணும்னு சொன்னா, அதுக்காக நான் அவளை கூட்டிட்டு கடைக்கு போயிருந்தேன். அப்போ அந்த வசந்தா இருக்கால, அவளை பார்த்தோம். அவ என்ன தெரியுமாடி சொன்னா, நிச்சயம் பண்ணிட்டு பையனையும் பொண்ணையும் ஒரே வீட்டில் வச்சிருக்காங்க, இன்னும் கல்யாண தேதி குறிக்கல அப்படி இப்படின்னு தப்பு தப்பா சொல்றாடி. ஊர்லயும் அப்படிதான் பேசிக்கிறாங்களாம். என்ன இவங்களுக்கு நிச்சயம் மட்டும் பண்ணிட்டு நிச்சயத்துக்கே கல்யாண தேதியை குறிச்சிருவாங்க, இன்னும் கல்யாண தேதியே குறிக்காம ரெண்டும் ஒரே வீட்டில் இருக்குங்க அப்படின்னு தப்பா பேசுறாங்களாண்டி. ஓ அப்படியாம்மா, சரி அப்போ ஆதி வரட்டும், நாங்க சாயங்காலம் ஊருக்கு கிளம்புறோம். பாட்டி என்ன பாட்டி மாமா ஊருக்கு போக சொல்றீங்க? ஊருக்கெல்லாம் எதுக்குடி போய்கிட்டே, இது ஓ வீடு, ஊர்ல இருக்கிறவன் ஆயிரம் சொல்லுவான். இதுவே நம்ம கல்யாண தேதியை குறிச்சிட்டோன்னா ஊர்ல இப்படியெல்லாம் பேசுவானுங்களா? ஓ நான் என்னம்மா பண்றது, அவர் வந்தா தானமா தேதி குறிக்க முடியும். அவர் இல்லாம ஆதி கல்யாணம் எப்படிமா? நீ மாப்பிள்ளை கிட்ட பேசுடி, பேசி ஒரு முடிவா சொல்லுங்க, எப்ப வராருன்னு கேளு, ஒரு தேதியை குறிப்போம். தேதி குறிச்சிட்டோன்னா அப்புறம் பிரச்சனையே இல்லை. அப்போ நைட்டு நான் பேசுறேம்மா, பேசிட்டு சொல்றேன். சரி சித்ரா, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு.
அகிலா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. இதோ வரேன் தே.
சம்மை எல்லாம் காப்பி பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு ரெண்டு சம் ஹோம் ஒர்க். ஸோ எல்லோரும் முடிச்சுட்டு வந்துடுங்க. ஏதாவது டவுட்டுனா ஆஃபீஸ் ரூமில் தான் இருப்பேன், வந்து கேளுங்க.
உனக்கும் அந்த அர்ஜுனுக்கும் என்னைக்கும் கல்யாணம் நடக்காது.
ஏன் அப்படி சொன்னார்?
சாந்தியக்கே, அரும்பு இருக்குமாக்க தோட்டத்துல?
ஆ இருக்கு விஜயா, இப்போதான் பூ பறிக்க ஆள் போயிருக்கு. வந்த உடனே தாரேன். எவ்வளோ வேணும்?
ஒரு நூறு போதுங்க. சாமி ஊர்வலம் வருதா, அதான் கொஞ்சம் பூ வேணும், அதுக்குதான் நூறு போதும்.
சரி விஜயா, செத்த இரு, வரட்டும் தரேன். அப்புறம் விஜயா, ஏதாவது விசேஷமா?
ஆமாங்கக்கா, விநாயகர் சதுர்த்தி இல்ல, அதுக்குதான்.
இல்லை, வீட்டில் ஏதாவது விசேஷமான்னு கேட்டேன்.
வீட்டில தான்க்கா விசேஷம், வீட்டில தான் சாமி படிக்க போறோம்.
இல்லை விஜயா, உனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, அதான் வயிற்றுல ஏதாவது புழு பூச்சி இருக்கான்னு கேட்டேன்.
இவளுக்கு வேற பொழப்பே இல்லை. ஆமாங்கக்கா, என்னன்னே தெரியல, ஒரு ரெண்டு நாளா வயிற்றுல பூச்சி தான்க்கா நின்றுது. அதான் என் வீட்டுக்காரர்கிட்ட பூச்சி மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், நைட்டு தான் போடணும். சரிக்கா, பூ வேற லேட் ஆக மாட்டுக்கு, லட்சுமி அக்கா வருவாங்க, அவங்க கிட்டே சேர்த்து கொடுத்து விட்ருங்க. எனக்கு வீட்டில் வேலை கிடக்கு, நான் போறேன்.
நம்ம ஒன்று கேட்டா இவ ஒன்று சொல்லிட்டு போறா.
அத்தை சாப்பிட வாங்க. ஈஸ்வரிய பாத்தியா அகிலா? இல்லத்தே, அவங்க அவங்க ரூம்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும், அதை ஈஸ்வரிக்கு தெரியாம பாத்துக்கோ சரியா? உன் புருஷனுக்கும் ஈஸ்வரிக்கும் தெரிஞ்சது இந்த கல்யாணமே நடக்காது. என்னத்த என்னத்த சொல்றீங்க? நிச்சயமே முடிஞ்சிருச்சு, இப்ப போய் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றீங்களே. ஏய் அந்த டீச்சர் இருக்கால, அவ கூட ஆதிய பார்த்தோம். ஹோட்டல்ல ஏதோ பிரச்சனை. நாங்க பார்த்ததும் அவ எதேதோ மழுப்பிட்டு போயிட்டான். இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு, அந்த பொண்ணை வீட்டில் கூட்டு வந்து உக்கார வச்சு இவளை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவான். அதனால அவனை வெளியே போகாம பார்த்துக்கணும் இனிமே. ஆனா வேலையை காரணம் காட்டி அவன் வெளியில போயிடுறான். வேலை வேலைன்னு போய் சொல்லிட்டு போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு எங்கேயோ சுத்துறான். என்னத்த சொல்றீங்க? அப்ப கல்யாணத்தை நிறுத்திடலாம் அத்தை, என் பொண்ணோட வாழ்க்கை. ஆடி தம்பிக்கு அந்த பிள்ளைய தான் பிடிச்சிருந்ததுன்னா அவளையே கட்டி வச்சிடலாம் அத்தை, என் பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கிற வேணாம்.
ஏய், முட்டாள் மாதிரி பேசாத. என் பேரன் குணத்துல நல்லவன் தான். கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சித்ராவை தாங்கு தாங்குன்னு தாங்குவான். எவ்வளோ ஊர் பேர் தெரியாதவனா என் பேரனுக்கு பொண்டாட்டியா? நான் வேற விட மாட்டேன். என் பேரனுக்கு என் பேத்தி சித்ரா தான். நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத. கல்யாணம் மட்டும் முடியட்டும், அப்புறம்லாம் ஆதி மாறிடுவான். இந்த கல்யாணம் வரைக்கும் தான். எனக்கு எதுவும் சரியா படல அத்தை. எதுவும் ஒரு வார்த்தை ஆதி தம்பிக்கிட்ட விருப்பத்தை கேட்டுருவோம். அவருக்கு விருப்பம் இருந்தா மட்டும் இந்த கல்யாணத்தை நடத்துவோம், இல்லைன்னா இப்பயே நிறுத்திடுவோம். இது என் பொண்ணோட வாழ்க்கத்தை, நான் அப்படியெல்லாம் விட முடியாது. ஆதி தம்பி வரட்டும், நான் பேசுறேன். இவகிட்ட விஷயத்தை சொன்னது தப்பா போச்சு.
தியா, உன் வளையல எப்படி உன் கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இந்த வளையல் உன் கையில இருக்கும்.
ஆதி, ஐயா உள்ள இருக்கியா?
ஆ வாங்க பாட்டி.
ஏன்யா ஒழுங்கா சாப்பிட மாட்டுற? உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்ல பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரியா, கொஞ்ச நாளைக்கு நீ வேலைக்கு போக வேண்டாம்.
என்ன பாட்டி, எதுக்கு அப்படி சொல்றீங்க?
இல்லையா, இப்பதானே நிச்சயம் முடிஞ்சிருக்கு, இனி வெளியே போக கூடாதுயா. கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே போய்க்கலாம். இனி கல்யாணம் வரைக்கும் நீ வேலைக்கு போக வேண்டாம், வீட்லயே இரு.
இல்ல பாட்டி, எனக்கு வேலை தான் முக்கியம். இந்த கல்யாணத்துக்காகலாம் என் வேலையை விட்டு நிக்க முடியாது.
நிக்க வேணாயா, ஒரு ஒரு மாசம் லீவ் போட்டுரு.
பாட்டி, என்ன விளையாடுறீங்களா? ஒரு மாசம் வேலைக்கு போகாம என்னால லீவ் போட முடியாது. ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒண்ணு போயிட்டு இருக்கு.
பாட்டி சொல்றது கேளியா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். லீவு போடு. ஒரு கண்ணையே உன் மேலதான் இருக்கு. வெளியே போய் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பாட்டி, நான் பாத்துக்கிறேன்.
இவன் என்ன புடி கொடுக்காம பேசுறான்? சரி சரி, ஈஸ்வரியை விட்டு பேச சொல்லுவோம். சரியா, அப்புறம் விருப்பம். சரி தூங்கு, நான் வரேன். ஆமா, அவன் கையில ஏதோ வளையல் வச்சிருந்த மாதிரி தெரியுதே. ஐயா
என்ன பாட்டி?
ம், ஒன்னும் இல்லையா, நீ தூங்கு.
போனை எடுதியா? என்ன ரீசனுக்காக இவ போன் எடுக்க மாட்டா? இதை இப்படியே விடக்கூடாது, நேர்ல போய் கேட்ட வேண்டியதுதான். ம், தியா தூங்கிருப்பாளா? போய் பாப்போம். தியா ரூம் எங்க இருக்குன்னே தெரியலையே. தியா,
நீங்க எங்க எங்க எதுக்கு வந்தீங்க? யாராவது பாத்துட்டு போறாங்க, வீட்டுக்கு போங்க. உங்ககிட்ட தான் சொல்றேன்.
தியா, என்னம்மா சவுண்டு?
ஐயோ, அப்பா கிட்ட மாட்டினேன்.
தியாமா?
அப்பா ஒன்றும் இல்லப்பா, தண்ணி குடிக்க வந்தேன், டம்ளர் கீழே விழுந்துடுச்சு.
சரிம்மா சரிம்மா, வேற ஒன்றும் இல்லைல்ல?
இல்லப்பா, ஒன்றும் இல்லை.
சரி தூங்குமா.
இங்க எதுக்கு வந்தீங்க? ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
எதுக்கு போன் எடுக்கல?
நீங்க முதல்ல வெளியே போங்க.
எதுக்கு போன் எடுக்கல?
ஷோ, யாராவது பார்த்துட்டு போறாங்கங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நான் இப்பவே இந்த இடத்த விட்டு போயிடுறேன். எதுக்கு தியா போன் எடுக்கல?
அது சும்மா தூங்கிட்டேன்.
எது மதியத்துல இருந்து தூங்கிட்டே இருக்கியா?
ஆ,
ஏன் பொய் சொல்ற? என்ன பிரச்சனை உனக்கு?
இவர்கிட்ட கேட்டுடலாமா? எதுக்கு என்னையும் அர்ஜுனையும் சேர்த்து வச்சு இவர் பேசினாரு?
சொல்லு.
இல்ல, இதை கேட்காம இருக்கிறதா நல்லது. கேட்டுடலாமோ?
சொல்லு தியா, உனக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு என்னையும் அர்ஜுனையும் சேர்த்து வச்சு பேசுனீங்க?
ஓஹோ, மேடம்க்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை போல, அதான் ஏன் அவன் கூட சேர்த்து வச்சு பேசுனீங்கன்னு கோவப்படுறா. அதான் பிரச்சனையா உனக்கு?
ஆமா.
சரி, இனிமே பேசல, போதுமாமா?
ம்.
ஏ அம்மா, ஏம்மா முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வையா. எப்ப பார்த்தாலும் சோகமாவே மூஞ்சி வச்சிட்டு இருக்க.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
நீ என்ன பண்றேன்னு பார்த்துட்டு போக வந்த. என்ன லுக்கு, போன் எடுக்கலல்ல, அதான் நேர்ல வந்துட்டேன்.
என்ன?
ஒண்ணும் இல்லையே.
நீங்க முதல்ல போங்க.
சரி, வந்தது வந்துட்டேன், ஏதாவது கூடு, நான் போறேன். தியா, ஓய்,
ஒரு நூறு ரூபாய் போதுமா?
உன்கிட்ட காசு வாங்கவா வந்தேன்?
நீங்க தானே ஏதாவது கூடுன்னு சொன்னீங்க.
தியா.